சிம்மத்தில் 7ஆம் இடத்தில் எல்லா கிரகம் நல்லா பாருங்க. 7ஆம் இடத்துல எல்லா கிரகம் 5 கிரகம் அற்புதம் நடக்க போகுது சிம்மத்துக்கு. இறைவனுடைய அனுகிரகமும் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் உங்க மனைவி ஸ்தானமும் கணவன் ஸ்தானத்திலும் பயங்கரமான ஒரு யோகம் இருக்குது. எப்படிப்பட்ட கேஸ்லையும் ஜெயிக்க போறீங்க. படிப்புகளில ஒரு பெரிய லெவலுக்கு வர போறீங்க. அரசியல்ல பயங்கரமா சாதிக்க போறீங்க. அரசாங்கத்துல ஒரு மாற்றம் இருக்குது. தொழில் உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு வெற்றி கண்டிப்பா உண்டு. உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. இனிமேல் எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி, ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விடாத ஒரு வெற்றி உங்க வாழ்க்கையில சால தர்ம கர்மாதி யோகத்தில் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி இருக்குது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படி வரக்கூடிய மாசி மாசம் கால சக்கரத்தின் 11வது மாசம் தான் இந்த மாசி மாசம். இந்த மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே எல்லாரும் சொல்றேன், குலதெய்வ அருள் இந்த மாசத்துல முழுக்க முழுக்க மாசி மாசத்துல எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 11ஆம் இடத்துல கும்ப ராசியில இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் செஞ்சு 5ஆம் இடத்துல உங்களுடைய பூர்வீக, உங்களுடைய குலதெய்வ அருவத்தையும் உங்களுடைய பூர்வீகத்தையும் பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசி மாசம். அப்ப இந்த மாசி மாசம் எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, எல்லா குலதெய்வ கோயிலையும் திருவிழா மாதிரி மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விஷயமே மகா சிவராத்திரி தான். வரக்கூடிய மாசி மாசம் 3ஆம் தேதியே சிவராத்திரி ஆரம்பிச்சிரும். எல்லா சிவன் கோயிலையும் 4 கால பூஜை கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே குலதெய்வ அருளும் சிவனுடைய அருளும் கண்டிப்பா பரிபூர்ணமாக இந்த மாசம் கிடைக்கும், பாத்துக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம். எப்படி மாசி மகங்கிறது இதை விட ரொம்ப விசேஷம். இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு ரொம்ப விசேஷமானது மாசி மகம் தான். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசம் ஒரு விசேஷமான யோகம் இருக்கு, நான் சொல்லிடுறேன். இது எல்லாருக்குமே பாருங்க, இது கால சர்ப்ப யோகத்துல இருக்கு இந்த மாசம். எப்படி கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்கியிருக்கு. இது வந்து ராகுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா கால சர்ப்ப தோஷம், கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா கால சர்ப்ப யோகத்துல இந்த மாசம் இருக்குது. இதனால இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும். தயவு செய்து ஃபர்ஸ்ட் வாட்டி குரு சுக்கிரன் ஜோதிடங்களை கண்டிப்பா பாக்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிக பேர் நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப 12 ராசிக்கும் இந்த சூரிய பகவான் சொந்த வீட்டை பார்க்கறதுனால யாரெல்லாம் தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தான் இந்த சிம்மராசி. பயங்கரமாக ஒரு அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசினா சிம்ம தாங்க. திறமையான ராசி, தைரியமான ராசி, தன்னம்பிக்கையான ராசி, ஒழுக்கமான ராசி, ஒரு 10 பேருக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு மன தைரியம் கொண்ட ஒரே ராசி சிம்மம் தான். நேர்மை, நேர்மை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு, பயங்கரமான டேலண்டான குணம், அறிவான குணம் சிம்மத்துல உண்டு. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய, சிம்ம ராசிக்கு வரக்கூடிய மாசி மாசம் எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? எப்படி மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி குருசுக்கிரன் ஜோதி டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே சரி ஒரு கர்மால வரப்போ அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 11ஆம் இடத்துல லாபத்துல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி நிக்குது. இது சரியான நேரம் உங்க ராசியை வேற பாக்குது. அப்ப இந்த வீடியோவை அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பலன் இருக்குது இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, கண்டிப்பா இருக்குது. இப்ப கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியில கேது, 7ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, 5 கிரகம் ஒரே இடத்துல. 6ஆம் இடத்துல, அடுத்து 7ஆம் 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான். 7ஆம் இடத்துல பாருங்க எல்லா கிரகமும் ஒண்ணு இருக்கு. 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல குரு, குருவுடைய பார்வையில 5 கிரகம் ஒண்ணு கூடி உங்க ராசியை எல்லா கிரகமும் பாக்குது. இது மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்துல இருக்கிறது. இந்த சிம்மமாக இருக்குது. செம்ம நேரம். நீங்க அஷ்டம சனி வந்தாலும் சரி, அஷ்டம சனிக்கு பாய் பாய் சொல்லக்கூடிய நேரம் வருதுங்க. எப்படி அஷ்டம சனியை தூக்கி எரிஞ்சிருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தான். சிம்மத்துக்கு எதை எடுத்தாலும் இனிமே தோல்விங்கிற விஷயத்த நம்ம சொல்லக்கூடாது. நான் சொல்ல வரல, எல்லாமே நல்லதை சொல்லதான் வர்றேன். நல்ல நேரம் நெருங்குது. இந்த மாசி மாசம் கண்டிப்பாக இறைவனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தூக்கி வீசுங்க துன்பத்தை. கண்டிப்பா பொங்காலம்மனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். எது வந்தாலும் சரி தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. சிம்மம் நீங்க ஏன் பயப்படுறீங்க? உங்களால ஜெயிக்கணுங்கிற வெறி கண்டிப்பா இனிமே கெட்டதை நினைச்சு இந்த ஒரு மாசமா உங்களை புழிஞ்சு எடுத்து விட்டாரு. தை மாசம் ஃபுல்லா கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், பிரச்சனை, நிறைய குழப்பம், தடுமாற்றம், கணவன் ஒரு மன வருத்தம் எல்லாமே பார்த்துட்டு நொந்து நூலா போனது இந்த சிம்மங்க. மருத்துவ செலவு பண்ணாலும் கேட்டு பாருங்க, ஆமா பாரு, மருத்துவ செலவு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கணும், இல்ல எதிரி பகை வழக்க பார்த்துருக்கணும். நிறைய பேருக்கு பாருங்க, நிறைய ஒரு ஒரு குழப்பம், தடுமாற்றம், செலவு வர விட செலவு அதிகமாகும், காசு பணம் சேமிப்புல ஒரு பிரச்சனை, வேலை மேல மேல வேலை பார்க்குற அதிகாரிட்ட ஒரு மன தடுமாற்றங்கள், தொழில் உத்தியோகம் தடங்கள், இது எல்லாமே யாருடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தி சரியில்லையோ அவங்கள்ட்ட கேட்டு பாத்தீங்கன்னா சிம்மத்தை பொறுத்தவரை தலையை ஆட்டிதான் ஆகணும், ஆமாங்கிற வார்த்தை வரும்.
ஏதோ ஒரு எனக்கு குழப்பம் இருக்குங்க அப்படிங்கிற தடுமாற்றம் இருக்க மாட்டேன்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா தை மாசத்துல நடந்திருக்கும். இப்ப அதுக்கான ஒரு தடங்களை கண்டிப்பா செஞ்சிருப்பீங்க. குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவு, உங்களுடைய பூர்வீகத்துல ஒரு பிரச்சனை, ஒரு கேசு பிரச்சனை, அடுத்து தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியமான வருத்தம், இல்ல அவங்கள்ட்ட ஒரு தடுமாற்றங்கள், இது எல்லாமே மேஷத்துக்கு இருக்கும். படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, அரசாங்க வேலை கிடைக்கல ஒரு தடங்கள் இருந்திருக்கும். மேல் அதிகாரிட்ட ஒரு தடங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருங்க? சிம்மம் தாங்க. இப்ப எல்லாமே சிம்மத்துக்கு செம்ம சூப்பரா இருக்கு. இப்படி எதை எடுத்தாலும் சிம்மத்துக்கு செம்ம யோகம். நல்லா தெரிஞ்சுக்கணும். 7ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல எல்லா கிரகமும், 2ஆம் இட வருமானத்துக்கு கிரகம் அங்கேதான் போய் இருக்குது, லாபத்துக்குள்ள கிரகம் அங்கேதான் போய் இருக்குது. என்னென்னங்க எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி உங்க ராசியை பாக்குதுங்க. இது கால சர்ப்ப யோகத்துல நீங்க இருக்கிறீங்க. கெட்டதை தயவு செய்து யோசிக்காதீங்க. நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் செம்மையா பர்ஃபெக்டா சூப்பரா நல்லா வேலை செய்யும். தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களால ஜெயிக்கணுங்கிற வெறி உள்ளவங்க, நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். எப்படிப்பட்ட எதிரியும் அடிச்சு தும்சம் பண்ண போறீங்க பாருங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சிம்மம். இப்ப எல்லாமே பாருங்க, முதல் பலனே சொல்றேன், திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் நடக்க போது நண்பர்களால ஏதோ ஒரு காரியத்தை சாதிக்க போறீங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம். ஏன்னா எல்லா கிரகமும் உங்க ராசியை பாக்குது. அதனால நான் அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், நிறைய ஒரு வழக்கு பிரச்சனை நிறைய பேருக்கு பாருங்க. வீடு, சொத்து, பூமி, வண்டியோ, காரோ, பங்களாவோ ஏதோ ஒரு சுப செலவு வீட்டுல நடக்கும் போது பாருங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. சிம்மத்துக்கு இந்த மாசி மாசத்துல நிறைய விஷயம் தேடி வருது. மாசி மாசத்துல எதை எடுத்தாலும் சரி, வண்டியா இருக்கட்டும், வாகனமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், எல்லாமே வாங்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் மூலமா வழக்குகள் போயிருந்தாலும் சரி, அந்த வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. சிம்மத்துக்கு மட்டும் நல்ல ஒரு மாற்றம் வரும். இட பூமி சொத்துல ஒரு பிரச்சனை தீரும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அரசாங்க வேலை, மாணவ முறையில் நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவ முறையில வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, நீங்க வெளியூர்ல படிச்சாலும் சரி, படிப்பு கல்வியில ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போக போறீங்க. இது கண்டிப்பா நடக்கும் பாத்துக்கோங்க. அரசியலை சாதிக்க போறீங்க, படிப்பு கல்வியில சாதிக்க போறீங்க, அரசாங்க வேலை வாங்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. நிறைய பேருக்கு வண்டி, வாகனம், சொத்து, பூமி வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா வேலை செய்யும் பாத்துக்கோங்க. சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் இருந்தால் இந்த வருத்தம் இனிமே இருக்காது. ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு காத்திருக்கு. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வருது பாத்துங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கிரகம் ஒண்ணு கூடி உங்களை பாக்குறதுனாலதான் இவ்வளவு விஷயம் நான் சொல்றேன். இல்லைன்னா சொல்லவே மாட்டேன் உங்களுக்கு. நல்ல ஒரு மாசி மாசத்துல செம்ம ஜாக்பாட் யோகம் இருக்கு. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஆசை இருக்கா உங்களுக்கு? எடுத்து பாருங்க, அடிக்கலாம் இன்னும் தெரியுங்க. ஏன்னா 11ஆம் வீட்டதி அங்கேதான் உட்காந்துருப்பாரு. ஒரு ராசியை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. 2ஆம் வீட்டதி 11ஆம் வீட்டதி சேர்ந்து இருக்கும்போது பயங்கரமான ஒரு யோகம் இருக்குது. பயங்கரமான ஒரு மாற்றம் கண்டிப்பா வேலை செய்யுது.
தர்ம கர்மாதி யோகம் வேலை செய்யுங்க. 9 10 நல்லா கண்டிப்பா வேலை செய்யும். 9ஆம் வீட்டதையும் 10ஆம் வீட்டதையும் சேர்ந்துருந்தா தர்ம கர்மாதி யோகத்துல இந்த சிம்மம் உட்கார்ந்து இருக்குது. அப்ப தர்ம கர்மாதி யோகம்னா ஒரு மனிதனுக்கு எல்லாமே யோகத்தை தேடி கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இந்த யோகத்துல நீங்க இருக்கிறீங்க, அதனாலதான் சொல்றேன். தொழிலு வேலை உத்தியோகம், வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, பயங்கரமான ஒரு மாற்றம். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர் இந்த நேரத்தை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை புதுசா ஆரம்பிச்சால், முதலீடு போட்டால் இந்த தர்ம கர்மாதி யோகம் பயங்கரமான ஒரு யோகத்தை கொண்டு போயிரும். 9ஆம் வீட்டதையும் 10ஆம் வீட்டதையும் சேர்ந்தாவே தர்ம கர்மாதி யோகம் பயங்கரமா வேலை செய்யும். சொந்தமா தொழில் பண்றவங்க எல்லாரும் சொல்றேன் நல்லா இருக்கும். மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், கமிஷன் வியாபாரமா இருக்கட்டும், மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, இரும்பு சமுதாய வேலை, நெருப்பு சமுதாய வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாத்துக்கும் சொல்றேன். செம்ம டைம் பார்த்துக்குங்க, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. சிம்மத்துக்கு நல்ல யோகம் இருக்கு. அதுவும் இன்னும் 17ஆம் தேதிக்கு அப்புறம் திடீர் திடீர்னு யோகம் வரும் பாருங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துவார். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். எந்த ஒரு தடங்களும் சிம்மத்துக்கு கிடையவே கிடையாது. நான் இந்த மாசி மாசம் நீங்க எப்போ நடத்துங்க, எந்த மாசம் மாசி மாசம் எடுத்து பாருங்க, ஏதாச்சும் உங்க லைஃப்ல போன வருஷத்தை எடுத்து பாருங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா உங்க லைஃப்ல நடந்திருக்கு பாருங்க. கெட்டது மாசி மாசம் உங்களுக்கு வரவே வராது. யாரு? சிம்மத்துக்கு மட்டும் கெட்டது அறவே நடக்காது. நல்லது மட்டும்தான் லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய விஷயம் மட்டும்தான் கண்டிப்பா வரும் மாசி மாசத்துல மட்டும். அப்ப எப்ப நல்ல யோகம் உங்களுக்கு காத்திருக்கு மாசி மாசத்துல. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் நல்லா தெரிஞ்சுக்கணும். மக நட்சத்திர பலன் எதுக்குமே நீங்க பயப்பட மாட்டீங்க. எப்படி? எதுக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. யாருக்கு அடிபணிஞ்சு போகணும் அவசியம் கிடையாது. எல்லா வேலையும் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்ப்பா இருக்கும். யாரு? மக நட்சத்திர பிறந்தவங்க இனிமே தான் லைஃப்ல எல்லாமே வெற்றியா வருது. எடுத்த காரியம் வெற்றி. மகத்துல பிறந்தவங்க சொல்றேன். ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளி எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே கெட்டது கிடையாது. இப்படி மாசி மாசத்துல உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு நண்பர்களோ கூட்டாளியோ ஏதோ எதிர்பார்த்த ஒரு உயர்ந்த ஒரு பொறுப்புக்கு போக போறீங்க. அரசியல் அரசாங்கத்தை சாதிக்க போறீங்க. அதே மாதிரி பாருங்க, தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரப்போது. பயங்கரமான ஒரு விஷயம், எடுத்த முயற்சி உங்க பக்கம் வெற்றியாக போகுது. ஏன்னா நிறைய பேர் மகனத்தை பக்கம் உங்களுக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அதனால சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல இருக்கு பாருங்க. பயங்கரமான ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வரப்போகுது. எதா இருக்கட்டும், எப்படி பெரிய கேஸா இருக்கட்டும், எல்லாத்துலயும் ஜெயிக்க போறீங்க. அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா கடனோ பகையோ வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸோ பிரச்சனை ஏதாச்சும் ஒரு தடங்களை பார்த்துருக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு 15-20 நாள் முன்னாடி கேட்டு பாருங்க. வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, ஒரு நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை, ஒரு மனைவிட ஒரு மன வருத்தம், பெண்களா ஒரு பிரச்சனை, எல்லா தடங்களும் பார்த்தது யாருன்னா கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்லுவேன், இந்த பூரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும்தான்.
இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. முதல் பலனே படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். தலைமை பொறுப்பு போறீங்க, வீடு இடம் வாங்க போறீங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றமாக இந்த யோகம் பயங்கரமா வேலை செய்து பாருங்க. பூரத்துல பிறந்த அனைவருக்குமே செம்ம லக் இருக்கு. எடுத்த காரியம் வெற்றி, படிப்பு கல்வி வெற்றி, தொழில் உத்தியோகம் வெற்றி, ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் வெற்றி, எல்லாமே செம்மையா இருக்கு பூரத்துல பிறந்தவங்களுக்கு. கெட்டது இனிமே பெருசா வராது. பூரத்துல பிறந்தவங்க எல்லாமே நல்லதா மட்டும்தான் வரும். நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா தேடி வரும் பூரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் நிறைய இருக்கும். இப்படி வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கும். கொஞ்சம் பதஷ்ட குணம் இப்ப உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணுவோமா பண்ணவாங்க ஒரு குழப்பம் தடுமாற்றம் கண்டிப்பா லைஃப்ல கண்டிப்பா இந்த உத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே ஒரு எதிரி, பகை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மை, ஒரு தடுமாற்றம் கண்டிப்பா இருக்கும் உத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே தான் நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப எடுத்தோன்னு முதல் பலனை திருமணம் ஆகலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். அரசாங்கம் மூலம் நிறைய உதவி கிடைக்கும், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பொருள் வாங்குவீங்க, நிறைய ஒரு சேர்க்கை கண்டிப்பா லைஃப்ல நடக்க போகுது. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்கு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் சிம்மத்துல. இப்ப எல்லாமே நல்ல ஒரு விஷயம் மாறுது, நல்ல விஷயமா தேடி வருது உத்திரத்துல பிறந்தவங்க. மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் லைஃப்ல உத்திரத்துல பிறந்தவங்க செம்மையான யோகம் தேடி வருது பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வரக்கூடிய மாசி மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.